ஒரு ஓவிய கண்காட்சி நடந்துச்சு. ஒருத்தர் உள்ள வந்தாரு. அந்த ஓவியர் அவரை கூப்பிட்டு என்ன ஓவியம் வேணும்னு கேட்டிருக்காரு. இரு இரு, நான் எல்லாம் சுத்தி பார்த்து தான் வாங்குவேன் அப்படின்ட்டு ஒரு ரவுண்ட் அப்படி சுத்திட்டு வந்துட்டு அந்த கடைசியா இருக்க ஓவியத்தை கொடு அப்படின்னாரு. அந்த ஓவியர் சொன்னாரு, அது சுவிட்ச் போர்டு, வேற கேளுங்க அப்படின்னு இருக்காரு. எது ஓவியம் எது சுவிட்சுன்னு தெரியல. இன்னும் சில பேர் ஓவியத்தை வாங்கி வச்சிருப்பாங்க, அது எதுக்குன்னு தெரியாது. ஒரு இளைஞர் ஓவியம் வாங்க ஒரு ஓவியசாலைக்கு போயிருக்காரு. ஒரு படத்தை பார்த்திருக்காரு. அப்படியே ஒரு ஜமீன்தார் உட்கார்ந்துருக்காரு ஒரு நாற்காலியில, பெரிய மீசை, டர்பன், அழகான சிங்க முகம் போட்ட கைப்பிடி, நிறைய மோதிரங்கள், அப்படி உட்கார்ந்துருக்காரு. அப்படி அதை பார்த்த உடனே இவருக்கு மனசுக்குள்ள உற்சாகம் வந்துருச்சு. இதை விலைக்கு வாங்கிடுவோன்னு போய் அவர்கிட்ட ஓவியர்கிட்ட கேட்டிருக்காரு. அவர் சொன்னாரு 300 ரூபா அப்படின்னு இருக்காரு. இவர் எண்ணி பார்த்துருக்காரு, 280 ரூபா தான் இருந்திருக்கு, 20 ரூபா இல்லை. உடனே அவர்கிட்ட கொஞ்சம் 20 ரூபா இல்லை, நாளைக்கு கொண்டு தர்றேன், ஓவியத்தை எடுத்துட்டு போறேன். அதெல்லாம் தரமாட்டேன், காசை வச்சுட்டு ஓவியத்தை எடுத்துட்டு போங்க. வருத்தத்தோட போயிட்டார். திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறார், அருமையான படம் அப்படின்ட்டு. அப்புறம் மறந்துட்டாரு, பணம் கிடைக்கல போட்டுருக்கு. ஒரு வாரம் கழிச்சு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காரு, நண்பன் வீட்டுக்கு. அங்க போனா இதே ஓவியம் அங்க மாட்டிருக்கு. உடனே இவரு இந்த ஓவியம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான், எங்க தாத்தா சிங்கப்பட்டி ஜமீன்தார், அந்த காலத்துல நாங்க ஜமீன் வச்சு அளந்துகிட்டு இருக்கான். அதுக்கு இவன் சொன்னா, 20 ரூபா இருந்தா எங்க தாத்தா இருப்பாரு, அந்த 20 ரூபால உங்க தாத்தா ஆயிட்டாரு. அப்ப கூட அது ஒரு ஏக்கத்தை பார்த்தீங்களா? அதுதாங்க வேணும், அது ஒரு சந்தோஷம், நல்ல மகிழ்ச்சியை தர்றது அதுதான். அப்ப ஒன்றை வாங்குவது பெருசு இல்லைங்க, அதனுடைய நுண்மைத்தன்மையும் அதனுடைய உண்மைத்தன்மையும் தெரியணும். அந்த பஸ் நிறைய கூட்டம், எனக்கு பின்னாடி ஏறின ஒருத்தர் வந்து எனக்கு ஒரு கை கொடுத்துட்டு, ஞாபகம் இருக்கா ஜெயிலில் சந்திச்சோம் அப்படின்னு போயிட்டாரு. என் பக்கத்துல பஸ்ஸில் உட்கார்ந்துருந்த ஒரு பயந்த பயத்தை பார்த்தா என்னை அடிக்கடி தொட்டு கும்பிட்டுக்கிறாரு. நான் ஏதாவது செஞ்சா கூட தப்பா, அவரு நான் ஒரு 3 கொலையாவது பண்ணியிருப்பேன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காரு. அப்புறம் நான் அவர்கிட்ட, ஐயா நான் இப்போ வந்து விழாவுக்கு தாயா போனேன், பேச போனேன் ஐயா, ஒன்றும் இல்லையான்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த விழாவில் பட்டிமன்றங்க, சிறைச்சாலையில் பட்டிமன்றம்.
பேசியவர்கள் எல்லாம் அந்த சிறைவாசிகள் தான். அதான் ஆச்சரியம். என்ன அருமையா பேசுறாங்கிறீங்க. நான் தலைவர், அவங்க பேசுறாங்க. எனக்கு என்னமோ நம்ம பட்டிமன்றங்களை பேசுறவங்க மாதிரியே அவங்க பேசுறாங்க. அதான் ஆச்சரியம். பாடுறாங்க, பேசுறாங்க. பேசி முடிச்ச உடனே அந்த தீர்ப்பு சொல்றேன் நான். படமா படிப்பா எது சிறப்புங்கிறத சொல்லி அதுல அந்த கல்வியா செல்வமால கல்வியினுடைய பெருமையை சொல்லி முடிச்சேன். இது இல்லை செய்தி. என்ன அப்படின்னா, ஒரு மாதம் கழிச்சு ஒரு பத்திரிகையில, ஒரு தனியார் தொலைக்காட்சியில ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, ஒருத்தர் பேட்டி கொடுக்கிறாரு. நான் எங்கள் ஊரில் நடந்த சிறு கலவரத்தில் ஈடுபட்டதன் காரணமாக நான் சிறைச்சாலைக்கு போக வேண்டிய சூழல் வந்துருச்சு. அப்பத்தான் ஐயா வந்து அங்கே பட்டிமன்றம் நடத்தினாரு. அப்ப கல்வியோடைய பெருமை, புத்தகத்தோட பெருமை எல்லாம் சொன்னாரு. நான் விடுதலையாகி வந்த உடனே எங்க வீடு பெரிய வீடு கிராமத்துல, அதனுடைய முன்பகுதியை அப்படியே ஆல்டர் பண்ணி இடிச்சு ஒரு நூலகத்தை அதுல வச்சு பேப்பர்கள் வாங்கி போட்டு ஊரையே படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் அன்றைய பேச்சுன்னு அவர் சொன்ன உடனே எனக்கு உண்மையில என்ன அதுங்க நான் சொல்றேன் இல்லைங்க, ஒரு நூலகம் திறக்கப்படுகிற போது 100 சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன. சிறைச்சாலைக்குள்ள இருந்தவரே ஒருத்தர் வந்து நூலகத்தை திறக்கிறார்னா இந்த நூற்றாண்டினுடைய அதிசயமாக நான் அதனை கருதுகிறேன். நான் உடனே போன் பண்ணி அவருக்கு, ஐயா நான் கேள்விப்பட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சேன், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்கய்யா, ஃபேன் ஏதாவது போடணும்னா சொல்லுங்க, நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு. அவர் உடனே பதிலுக்குங்க, நானே உங்க ஃபேன் தானே அப்படிங்கிறாருங்க. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு நல்லா கைதட்டுறதை பார்த்தா. ஏன்னா சில இடத்துல இதை சொன்ன உடனே கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. அந்த புரிஞ்சவங்கள்ட்ட பேசுறது மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவும் கிடையாதுங்க. உண்மையிலேயே இன்றைக்கு இங்கே மேடையில் ஐயா வணக்கத்திற்குரிய இறையன்பு தொடங்கி பெரும் பெரும் பேச்சாளர்கள், ஐயா சாலமன் பாப்பையா போன்ற பெரும் நடுவர்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் அத்தனை பேரையும் நீங்க சந்திச்சிருக்கிறீங்க. ஒவ்வொருத்தர் சொன்ன செய்தியும் உங்களுக்கு புது புது செய்திகளாக தான் இருக்கும். இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, இலக்கியமே இன்பம், வேறு இன்பம் ஒண்ணு வேண்டாம். பழைய பாட்டு ஒண்ணு கேட்டிருப்பீங்க, இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதுல எதெல்லாம் இன்பம் இல்லைன்னு ஒரு பட்டியல் கொடுப்பாங்க. கனிரசமா மதுவருந்தி கழிப்பதெல்லாம் இன்பம். இப்ப இதுதான் இன்பம்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதுதான் இல்லை, அதெல்லாம் இல்லை, அது இல்லறம் தான் இன்பம்னு அந்த பாட்டு முடியும். நான் என்ன சொல்றேன், இலக்கியம் தான் இன்பம்ங்கிற விஷயத்த நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். ஏன் தெரியுங்களா?
உடம்புக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோங்க, உயிருக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டா LIC policy போட்டிருக்கேன் அப்படி சொல்லக்கூடாது. உயிருக்கு 10 லட்சத்துக்கு மேல போட்டிருக்கேன் அது இல்லை. உயிருக்கு என்ன கொடுக்குற இந்த கேள்வி நான் கூட கேட்கல. யார் கேட்கிறா தெரியுமா? திருவள்ளுவர் தான் கேட்கிறார். எப்பா நீ உன் உடம்புக்கு எல்லாம் போட்டு இல்லை, சாப்பாடு போட்டு இல்லை, உன் உயிருக்கு என்னப்பா கொடுத்த, என்ன கொடுக்கறதுன்னு நமக்கு தெரியல. அவர் சொல்றாரு, உன் உயிருக்கு புகழ் என்கின்ற ஒன்றை கொடுப்பா. உன் உடம்புக்குள்ள ஒரு உயிர் வந்துருச்சுல, அந்த உடம்புக்குள்ள நீ என்ன செய்யணும், அந்த உயிருக்கு ஒரு புகழை கொடு. அப்படி ஒரு புகழை கொடுத்தேன்னா அதுதான் சிறப்பு. அது அவர் சொல்றாரு. எப்படி? ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிர்க்கு அப்படிங்கிறார். ஊதியமில்லை உயிர்க்கு. இலக்கியத்தை படிக்கிற போது உயிருக்கு இன்பம் ஏற்படும். இது எத்தனை பேர் ரசிச்சிருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம். சும்மா புத்தகத்தை வாங்கி அப்படி பிரட்டுறது இல்லைங்க. ஐயா சொன்னாங்க பாருங்க, 100க்கும் மேற்பட்ட அரங்குகள், லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய வருகை, பல்லாயிரக்கணக்கான ரூபாய்க்கான புத்தகங்கள் விற்பனை, இதெல்லாம் கேட்க கேட்க என்ன மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு புத்தகத்தையும் வாங்கிட்டு போறப்பயே படிச்சுட்டு போறவங்களை பார்த்துருக்கீங்களா? இந்த சில பிள்ளைய பலகாரம் வாங்கிட்டு போறப்ப லேசா பிச்சு வாயில போட்டுக்கிட்டே வீட்டுல போய் சாப்பிட போறோம், இருந்தாலும் போற போக்கில் லேசா தின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, அது மாதிரி புஸ்தகத்தை அப்படி பிரட்டி படிச்சுக்கிட்டே போற சந்தோஷம். அதில் சொன்னாங்க பேசுறவங்க, அந்த புத்தகத்துல ஒரு வாசம் வரும் நாங்க ஐயா, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நம்ம படிக்கிற காலத்துல வகுப்பு போனோடனே புத்தகம் கொடுப்பாங்க, புது புத்தகம், அது வாங்கி மோந்து பார்ப்போம் தெரியுங்களா? அது ஒரு மகிழ்ச்சி. புத்தக வாசம் இருக்கு இல்லையா, அது வேணும். அது மட்டும் இல்லை, எப்ப வேணாலும் அதோட நம்ம வந்து கூட இருக்கணும். என்னுடைய பேரன் இப்ப +1 படிக்கிறாரு, மகள் பிள்ளை பேரன், வயிற்று பிள்ளை. சின்ன பிள்ளையா இருக்கப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா, வெள்ளை பேப்பர் எடுத்து படமா போட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு பெரிய மண்டை, கொஞ்சம் பல்லு, கண்ணாடி, அப்புறம் அப்படி கையை வச்சுட்டு போட்டிருப்பாரு. தாத்தா, பாட்டி, அம்மா, அம்புட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் நான் கேட்டேன் அவனுக்கு, ஏண்டா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, இதில் எப்படிடா தாத்தா பாட்டி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டேன். நல்லா கவனிங்க அவன் சொல்றான், நல்லா கவனிங்க, இதுதான் தாத்தா, எப்படிடா என்ன சொல்றான், இதுதான் நீங்க, எப்படிடான்னு கேட்டேன். இப்போ உங்க படம் போட்டு பக்கத்துல ஒரு புத்தகமும் கண்ணாடியும் போட்டுக்கனா அதுதான் நீங்க.
எப்படி கவனிச்சிருக்கான் பார்த்தீங்களா? புத்தகத்தோடையும் கண்ணாடி இருப்போடு இருப்பவர் தான் என்னுடைய தாத்தா. குறியீடு தாங்க, ஓவியம் என்பது குறியீடு தான். லியனார்டோ டாவின்சி என்கின்ற உலக புகழ்பெற்ற சிற்பி, ஓவியர், கண்டுபிடிப்பாளர், பல்துறை வித்தகர் அவர். பாரிஸ் நான் போயிருந்தப்ப அந்த அருங்காட்சியகத்துக்கு போயிருந்தேன். அவர் வரைஞ்ச ஒரு புகழ்பெற்ற ஓவியம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. லியனார்டோ டாவின்சி வரைஞ்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் பேர் சொல்லக்கூடிய ஒரு ஓவியம் இருக்கு. அந்த ஓவியம் பேர் தெரியுமா? இப்போ எல்லாரும் சொன்ன என்ன அர்த்தம்? சரி, எந்திரிச்சு சொல்றாரு, வாங்க. மோனலிசா ஐயா நீங்க கொடுங்க, மந்திர சாவி நீங்க கொடுங்க. வேகமா வாங்கய்யா. இன்னொரு ஓவியம் இருக்கு அவர் வரைஞ்சதுல, முக்கியமான ஓவியம் எது தெரியுமா? லாஸ்ட் சப்பர் தெரியுமா? ஜீசஸ் தன்னுடைய சீடர்களோடு அமர்ந்து சாப்பிட்ட. ஐயா வாங்க வாங்க ஐயா. இல்ல அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க வாங்க. இந்த பரிசு மோனலிசாவுக்காக. சரியா? அப்படியா? எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவீங்களா? சொல்லுங்கய்யா. அவர் 50 புத்தகத்தையும் வாங்கிட்டு போறதா முடிவோடு வந்திருக்காரு. எத்தனை கேள்வி வேணாலும் கேட்டுக்கங்கன்ட்டாரு. நல்லது, எப்படித்தான் இருக்கணுங்க. இது எதுக்கு நாங்க சில நேரங்கள்ல நான் கல்லூரியிலேயே பள்ளிக்கூடத்துல போய் பேசுறப்ப என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குதுங்க. அழகான ஒரு விஷயம் சொல்றேன், அப்படியே நியூட்ரல் ஃபேஸ்ல உட்கார்ந்துருக்காங்க. பிளஸ் மைனஸ் ரெண்டும் கிடையாது. எப்படி இருக்கும் எனக்கு? சிரிக்கிறது இல்லை, கைதட்டுறது இல்லை, ஒன்றும் சொல்றது இல்லைன்னா நமக்கு கேட்கிறாங்களா இல்லையான்னு தெரிய வேணாமா? இப்ப நான் கேள்வி கேட்ட உடனே இத்தனை பேர் எந்திரிச்சு சொன்னீங்கல்ல, இதை காட்டில என்ன வேணும்? அந்த டாவின்சியை எதுக்கு நான் சொன்னேன் அப்படின்னா, விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது 1903ங்க. ரைட் சகோதரர்கள் 1903. இவர் வாழ்ந்தது 1400, அதாவது 14ஆம் நூற்றாண்டுல இவர் வாழ்ந்தார். 20ஆம் நூற்றாண்டுல தான், 19ஆம் நூற்றாண்டுடைய கடைசியில் தான் விமானம் கண்டுபிடிக்கப்படுது. ஆனால் பாராசூட் பத்தி படம் வரைஞ்சிருக்காருங்க அவரு. அதாவது விமானம் ஒன்று போய் அந்த விமானத்தில் ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து குதிப்பதற்கு குடை போன்ற ஒன்றுல ஒரு மனுஷன் குதிக்கிற படம் இருக்கு. சிந்தனை பாருங்க. இன்னொன்னு சொல்றேன், ரயில் கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல தண்டவாளம் இருந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? இப்ப கூட நீங்க கேட்கலாம், என்ன பைத்தியமா இருக்கீங்க, தண்டவாளம் இருந்தா தானே ரயில் வரும். அது இல்லைங்க, தண்டவாளம் எதுக்கு இருந்துச்சுன்னு கேட்டா, நிலக்கரிகளை கொண்டு வர்றதுக்கு அந்த ட்ரக்கர் வச்சு நடுவில் குதிரை ஓடும், அது சுலபமா ஓடுறதுக்காக தண்டவாளம் போட்டிருக்காங்க. பின்னாடி தான் அதுல ரயில் வந்திருக்கு. இதை நான் எங்க பார்த்தேன் தெரியுங்களா? ஆஸ்திரேலியால பார்த்தேன். ஆஸ்திரேலியால அந்த பழைய நிலக்கரி சுரங்கங்கள்ல இருந்து குதிரையில எடுத்துட்டு வர்றாங்க, இன்னைக்கு கொண்டு வர்றாங்க. இது எதுக்குன்னா நம்ம காட்டுறதுக்காக. தண்டவாளங்கள் முன்பே இருக்கின்றன. இப்ப இந்த ஓவியரை நான் எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, அவர் வரைகிற ஓவியத்தினுடைய நுண்மை எப்படி இருக்குன்னு கேட்டா, இந்த கவிதையை புரிஞ்சுக்கிற மாதிரி புரியணுமா. ஒரு குழந்தை ஒரு லைட் வெளிச்சத்துல புத்தகம் படிக்குது, ஜன்னலுக்குள்ள, நல்லா கவனிச்சுக்கங்க, ஜன்னலுக்குள்ள மாடியில ஜன்னலுக்குள்ள புத்தகத்தை படிக்குது. இதுதான் ஓவியம். இதை வரைஞ்சிட்டா அவருக்கு பெரிய ஓவியரா? அதுக்காக ஓவியர் இல்லைங்க அவரு. நீங்க கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தோட பேரு வந்து அதனுடைய அட்டையில எழுதியிருக்கும். ஒரு லென்ஸ் தொங்க விட்டுருக்காங்க. அந்த லென்ஸ் எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்துல இருக்க எழுத்து இருக்குதுங்க. ஓவியம் எப்படி வரைஞ்சிருக்காரு பார்த்தீங்களா? ஓவியம் வரையறது மட்டும் பெருசு இல்லைங்க, அதை அனுபவிக்க தெரியணும். நம்ம ஊர்களில் ஓவிய கண்காட்சிகளை காண எனக்கு கவலையா இருக்கு. நுண்கலைகள்ல ஒன்று. ஒரு ஓவிய கண்காட்சி நடந்துச்சு. ஒருத்தர் உள்ள வந்தாரு. அந்த ஓவியர் அவரை கூப்பிட்டு என்ன ஓவியம் வேணும்னு கேட்டிருக்காரு. இரு இரு, நான் எல்லாம் சுத்தி பார்த்து தான் வாங்குவேன் அப்படின்ட்டு ஒரு ரவுண்ட் அப்படி சுத்திட்டு வந்துட்டு அந்த கடைசியா இருக்க ஓவியத்தை கொடு அப்படின்னாரு. அந்த ஓவியர் சொன்னாரு, அது சுவிட்ச் போர்டு, வேற கேளுங்க அப்படின்னு. எது ஓவியம் எது சுவிட்சுன்னு தெரியல. இன்னும் சில பேர் ஓவியத்தை வாங்கி வச்சிருப்பாங்க, அது எதுக்குன்னு தெரியாது. ஒரு இளைஞர் ஓவியம் வாங்க ஒரு ஓவியசாலைக்கு போயிருக்காரு. ஒரு படத்தை பார்த்துருக்காரு. அப்படியே ஒரு ஜமீன்தார் உட்கார்ந்துருக்காரு ஒரு நாற்காலியில, பெரிய மீசை, டர்பன், அழகான சிங்க முகம் போட்ட கைப்பிடி, நிறைய மோதிரங்கள், அப்படி உட்கார்ந்துருக்காரு. அப்படி அதை பார்த்த உடனே அவருக்கு மனசுக்குள்ள உற்சாகம் வந்துருச்சு. இதை விலைக்கு வாங்கிடுவோன்னு போய் அவர்கிட்ட ஓவியர்கிட்ட கேட்டிருக்காரு. அவர் சொன்னாரு 300 ரூபா அப்படின்னு இருக்காரு. இவர் எண்ணி பார்த்துருக்காரு, 280 ரூபா தான் இருந்திருக்கு, 20 ரூபா இல்லை. உடனே அவர்கிட்ட கொஞ்சம் 20 ரூபா இல்லை, நாளைக்கு கொண்டு தர்றேன், ஓவியத்தை எடுத்துட்டு போறேன். அதெல்லாம் தரமாட்டேன், காசை வச்சுட்டு ஓவியத்தை எடுத்துட்டு போங்க. வருத்தத்தோட போயிட்டார். திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறார், அருமையான படம் அப்படின்ட்டு. அப்புறம் மறந்துட்டாரு, பணம் கிடைக்கல போட்டுருக்கு. ஒரு வாரம் கழிச்சு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காரு, நண்பன் வீட்டுக்கு. அங்க போனா இதே ஓவியம் அங்க மாட்டிருக்கு. உடனே இவரு இந்த ஓவியம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த ஃப்ரெண்டு சொல்லியிருக்கான், எங்க தாத்தா சிங்கப்பட்டி ஜமீன்தார், அந்த காலத்துல நாங்க ஜமீன் வச்சு அளந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இவன் சொன்னா, 20 ரூபா இருந்தா எங்க தாத்தா இருப்பாரு, அந்த 20 ரூபால உங்க தாத்தா ஆயிட்டாரு. அப்ப கூட அது ஒரு ஏக்கத்தை பார்த்தீங்களா? அதுதாங்க வேணும், அது ஒரு சந்தோஷம், நல்ல மகிழ்ச்சியை தர்றது அதுதான். அப்ப ஒன்றை வாங்குவது பெருசு இல்லைங்க, அதனுடைய நுண்மைத்தன்மையும் அதனுடைய உண்மைத்தன்மையும் தெரியணும். ஒரு கவிதை இருக்குன்னா அந்த கவிதையினுடைய நுண்பொருளை அறிஞ்சா தான் அதனுடைய சிறப்பு, அது வேணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கவிதையை உட்பொருளை அறியறதுக்கான அறிவு நமக்கு கிடைச்சுன்னா அது உண்மையிலேயே பெரிய வாய்ப்புங்க. சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார், அதான் அருமையான வார்த்தை. மாணிக்க வாசகர் சொல்றார், பாட்டினுடைய பொருள் உனக்கு தெரிஞ்சிருச்சுனாலே சந்தோஷமாயிருமியா. அதை தர்றது எது என்றால் அது இலக்கியம்தான் தரும். நான் சொன்ன பாருங்க, நகைச்சுவைன்னு சொன்னா கூட அதை ரசிப்பதற்கும் அது சிரிப்பதற்குமான ஒரு வாய்ப்பு நமக்கு வேணும். எந்த சூழல்லையும் நகைச்சுவை வரலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. போன ஆண்டு இதே நேரம் சென்னைக்கு போயிருந்தேன். பெருமழையில மாட்டிக்கிட்டேன். என்னுடைய மகள் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே அமெரிக்க நண்பருடைய வீட்டு கல்யாணம், அதுக்கு தான் போயிருந்தேன். அவங்க வீடு வந்து மேடவாக்கத்தில் இருக்கு. ஆனால் உண்மையிலே அது மேடவாக்கம் இல்லை, பள்ளவாக்கம் தான். கார்லாம் மிதக்குதுங்க. நான் போன காரும் தண்ணிக்குள்ள எப்படியோ அவர் போட்டு ஓட்டுற மாதிரி ஓட்டுறாரு, ஓட்டுனாரு. அந்நேரம் பார்த்து ஒருத்தர் ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார், ஒரு குறுஞ்செய்தி, மீம்ஸ் அப்படி சொன்னா தான் ஈஸியா இருக்கும். அதை பார்த்த உடனே நானே அந்த இதுல மிதந்துகிட்டு இருக்கேன். அப்ப அதை பார்த்த உடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சுங்க. என்ன தெரியுமா, கழுத்தளவு தண்ணியில நின்றுக்கிட்டு ஒருத்தர் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு, கழுத்தளவு தண்ணியில் நின்றுக்கிட்டு சொல்றான், இந்த பிளாட் வாங்கினப்ப 10 அடியில தண்ணின்னு சொல்லி கொடுத்தாங்க, மேலையா கீழையான்னு சொல்லாம கொடுத்தாங்க. நான் உண்மையிலேயே நானும் மிதந்துக்கிட்டே இருக்கேன். அப்ப கூட எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஏன்னா ஒரு ஒரு வினாடி நம்மளை வந்து ஒரு எல்லாத்தையும் மறக்க வச்சு பார்த்தீங்களா? அது அந்த மாதிரியான ஒரு இன்பத்தை தர்றதுன்னா எங்க பார்ப்பீங்க நீங்க? ஒரு நல்ல நகைச்சுவையை படிச்ச உடனே நம்ம மகிழ்வதோடு மட்டும் இல்லாம அதை அடுத்த ஆள்கிட்ட சொல்ற போது அவர் மகிழ்றாருல, அதை பார்த்து மகிழ்றாங்க. மகிழ்ச்சியிலேயே பெரிய மகிழ்ச்சி. ஈத்துவக்கும் இன்பம் அரியார்கொள் மானிடரை வைத்திலக்கும் மண்கணவர் அப்படிம்பார் திருவள்ளுவர். ஈத்துவக்கும் இன்பம்னா பணம் இருக்குமா சில பேருக்கு, கொடுத்து மகள தெரியாதான். கொடுக்கிற போது வாங்குறவங்க முகத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்குமா, அதை பார்க்கிறப்ப ஏற்படுற மகிழ்ச்சி பாருங்களேன். இப்படி எல்லாம் இருக்கா திருக்குறள்? இப்படித்தாங்க படிக்கணும். நம்ம மனப்பாடமா பண்ணிட்டு விட்டுட்டோம்ங்க சாய்ஸ்ல. என்னன்னு கேட்டா 2 மார்க் தான் போது விடு அப்படின்னு. அதை அட்டன் பண்ண வேண்டியதில்லை. அதுலயும் நம்ம ஏதாவது பாடம் நடத்திட்டு இருந்தோம்னா இது பரீட்சைக்கு வருமா சார்னு கேட்பாங்க. வராதுங்க. அப்புறம் எதுக்கு நடத்துறீங்க? பாருங்க, மாடு மடுவுல பால் கொடுக்குது. அதுக்காக மடு மட்டும் போதும்னு சொன்னா போதுமா? அதுக்கு எதுக்கு தலை, அதுக்கு எதுக்கு வாய்? ஏய், அதெல்லாம் இருந்தா தான் மடுவுல பால் வரும். நம்ம எல்லாம் படிச்சாதான் நமக்கான அந்த சிந்தனைகள் அழகழகா தோன்றும்.
செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்வீனும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன? இறந்தால்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்வீனும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன? இறந்தால்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்வீனும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன? இறந்தால்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்வீனும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன? இறந்தால்தான் என்ன?
கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்வீனும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன? இறந்தால்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்வீனும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன? இறந்தால்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்வீனும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன? இறந்தால்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்வீனும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன? இறந்தால்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்வீனும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன?
இறந்தால்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான். செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவ்யினும் வாழினும் மென்முயூவ விளக்க உரை. செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன? சாலமன் பாப்பையா விளக்க உரை. செவியால் நுகரப்படும் சுவைகளை உணராமல் வாயால் அறியப்படும் சுவைகளை மட்டுமே அறியும் மனிதர் இருந்தால் என்ன? இறந்தால்தான் என்ன? கலைஞர் விளக்க உரை. செவிச்சுவை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமற் போவதும் ஒன்றுதான்.